இன்றைக்கி எங்கள் மாமா வீட்டில் பின்னாடி போய் முருங்கைக்கீரை பறிக்கலான்னு தான் போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா நிறைய செடியெல்லாம், தேவையில்லாத செடியெல்லாம் வளர்ந்து கிடந்துச்சு. ரொம்ப காடு மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாக வீடியோ எடுக்கவே முடியல. அப்புறம் அங்கே வந்து வாழை மரம், மாதுளம்பழம், கொய்யா மரம் அதெல்லாம் நின்றுச்சு. முருங்கைக்கீரையும் பறிக்கிறதுக்காக போனோம். கருவேப்பிலையெல்லாம் நின்றுச்சு. மாதுளம்பழம்லாம் பறிக்காம கிடந்துச்சு. அந்த மாதுளம்பழத்தையும் பறிச்சுட்டு வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலையும் பறிச்சுக்கிட்டு அப்புறம் முருங்கைக்கீரையும் தோரம் வைக்கிறதுக்கு பறிச்சாச்சு. அங்கே வந்து நிறைய மொசுறு இருந்துச்சு. ரொம்ப நேரம் உள்ளே நிற்கவும் முடியல. அதனால் கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்துட்டோம். அத்தையும் வந்து பறிச்சுட்டு வந்த கீரையை முருங்கைக்கீரை தோரம் வச்சாச்சு. முருங்கைக்கீரை தோரம்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்குள்ளே அந்த ரோனி பையன் வந்து சின்ன பிள்ளை மாதிரி வந்து பராதி சொல்லிகிட்டு இருந்தான். கால் வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலை காலை தூக்கி காமிச்சிட்டு இருந்தான். அத்தையும் காலை பார்த்துக்கிட்டு காலில் ஒன்றும் இல்லை போட்டோன்னா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தடவி விட்டாங்க. தடவி விட்ட பிறகு அவன் பேசாமல் அவன் இடத்துல போய் படுத்துட்டான். அவனும் வீட்டுக்குள்ளேயே தான் சின்ன பிள்ளை மாதிரி அப்படி விளையாடிட்டு இருப்பான். நினச்சி கொடுக்காம பாருங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.